திருப்பூர் மாநகராட்சியினுடைய சார்பாக இங்கு சின்னக்காளிபாளையம் இடுவாய்க்கு பஞ்சாயத்து சின்னக்காளிபாளையம் கிராமத்தில் மாநகராட்சியினுடைய இடத்துல திருப்பூர் மாநகராட்சியில் சேகரிக்கக்கூடிய குப்பைகளை எல்லாம் இங்கே கொண்டு வந்து கொட்டுகின்ற காரணத்தினால் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய 4 ஊராட்சிகளை சேர்ந்த மக்கள் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய விவசாயமும் அதே போல நிலத்தடி நீர்களும் அதே போல பொதுமக்களும் பாதிக்கக்கூடிய வகையில் இருக்கின்ற காரணத்தினால் அவர்கள் ஒரு நியாயமான போராட்டத்தை கையில் எடுத்து கடந்த 10-20 நாட்களுக்கு மேலாக இந்த பகுதியிலே போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த மாநகராட்சி நிர்வாகம் திருப்பூர் மாநகராட்சியில் இருக்கக்கூடிய சேகரிக்கிற குப்பைகளை முதலிலே கிராம பகுதியில கொண்டு வந்து கொட்டுவதை நிறுத்த வேண்டும். அதே போல முறையாக இந்த திடக்கழிவு மேலாண்மையை அவர்கள் கையாள வேண்டும். அதற்கு பல்வேறு திட்டங்களை இந்த அரசு செய்யலாம். அந்த திட்டங்களை எல்லாம் செய்து திருப்பூரினுடைய மாநகராட்சி குப்பைகளை அவர்களே அதை சுத்தப்படுத்தி அதை அரைக்கின்ற வழியை செய்து விவசாயத்திற்கு உரம் கொடுக்கக்கூடிய நிலைகளை அவர்கள் ஏற்படுத்தலாம். எவ்வளவோ வழிகள் அதில் இருக்கின்ற காரணத்தினால் அந்த வழிகளை எல்லாம் இவர்கள் எதையுமே மேற்கொள்ளாமல் இன்றைக்கு இந்த சின்னக்காளிபாளையம் கிராமத்தில் வந்து இந்த குப்பையை கொட்ட வேண்டும் என்று அவர்கள் அதற்கு பல்வேறு பணிகளை இங்கே செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு இங்கே இருக்கக்கூடிய 4 ஊராட்சி சேர்ந்த மக்கள் எல்லாம் ஒரு ஆயிரக்கணக்கான பேர் இங்கே திரண்டு தொடர்ந்து இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இந்த மாநகராட்சி நிர்வாகம் இங்கே போராடக்கூடிய இந்த மக்களை இன்னும் நேரிலே சந்தித்து இதற்கு என்ன செய்ய முடியும் என்பதையெல்லாம் அவர்களிடத்தில் எடுத்து சொல்லாமல் இன்னும் ஒரு ஒரு அதாவது எதையுமே நினைக்க மாட்டேங்கிறாங்க. மக்களை வந்து இவ்வளவு போராடுறாங்களே, இந்த மக்களுக்கு நாம வந்து ஏதோ ஒரு சொல்லணும், இதுக்கு மாற்று வழி கண்டுபிடிக்கணுங்கிற ஒரு பணியவே இந்த நிர்வாகம் இன்னும் கையாளவே மாட்டேங்குது. அதுதான் இருக்கிற கொடுமை என்னன்னா இதுதான். அதாவது ஆயிரக்கணக்கான மக்களை தொடர்ந்து போராடிட்டு இருக்காங்க. நம்ம மக்களுக்காகத்தான் இந்த ஆட்சி இருக்குது, அதிகாரம் இருக்குது, மாநகராட்சி நிர்வாகம் இருக்குது. மக்களுக்கு ஒரு குறைகளை வரும்போது அவங்க நேரடியாக வந்து மக்களை சந்திச்சு அந்த என்ன குறைகள், அதுக்கு என்ன சொல்யூஷன், என்ன மாற்று வழியை கண்டுபிடிச்சு செய்யலாங்கிற ஒரு இந்த நிர்வாகம் அதுக்கு ஒரு முயற்சியை மேற்கொள்ளவே இல்லை இது வரைக்கும். ஆகவேதான் தொடர்ந்து இந்த மக்கள் இதை போராடி கொண்டிருக்கின்றார்கள். வழக்குகளை நீதிமன்றத்தில் போட்டு இன்றைக்கு வழக்குகள் நடந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே இந்த பகுதியில் இருக்கக்கூடிய விவசாயிகளும் குடிநீர் அதே போல பாசனத்திற்கு வாய்க்கால் எல்லாம் அருகிலேயே இருக்குது. இதெல்லாம் நம்ம வந்து மாசுபடக்கூடிய வகையில, பால்படக்கூடிய வகையில, நிலத்தடி நீர்கள் எல்லாம் பால்படக்கூடிய வகையில இந்த குப்பை கொட்டும் நிகழ்வு இங்கு நடந்தால் நிச்சயமாக இந்த பாதிப்புகள் இந்த மக்களுக்கு ஏற்படும். குடிநீரும் குடிதண்ணீர் பிரச்சனையிலும் மாசுகள் ஏற்படும். அதே போல நோய்கள், பல வகையான நோய்கள் பரவக்கூடிய நிலையும் இந்த இடத்துல உருவாகும். ஆகவே இந்த மாநகராட்சி நிர்வாகம் உடனடியாக போர்க்கால அடிப்படையில் இதுக்குண்டான நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும். அப்படி மேற்கொள்ளவில்லை என்றால் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் முழுமையாக இந்த போராட்ட களத்தில் இறங்கி போராடும் என்பதை நான் இந்த போராட்டத்தின் மூலமாக தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இது வந்து திருப்பூர் மாநகர காவலாக இருக்கிறது காரணத்தினால அவங்க தான் இருக்காங்க. இந்த மங்களம் காவல் நிலையம் அவங்க வந்து இந்த மக்களை பாதிக்கக்கூடிய வகையில் இங்கே வந்து அவங்க வந்து ஒரு சொந்த ஒரு தனியார் இடத்துல வந்து பென்சிங் போட்டு கேட்டு வச்சிருக்காங்க. அந்த நிலத்துக்குள்ள செட்டு போட்டு போராடுறாங்க. அதை கூட அவங்களுடைய உரிமையை பறிக்கக்கூடிய வகையில அதை வந்து அடைச்சு என்னமோ ஜெயிலில் அடைச்சி வச்சிருக்கிற மாதிரி கேட்டை சாத்திட்டு பஸ்ஸை நிறுத்திட்டு இவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நான் இப்போ கூப்பிட்டு மாநகர் காவல்துறைக்கு இப்போ நான் சொல்லியிருக்கிறேன், உடனடியாக வந்து அந்த கேட்டை திறக்கணும், இந்த பஸ்ஸை அகற்றி அந்த பக்கம் நிறுத்தணும், மக்கள் இதில் போய்கிட்டு வர்ற அளவுக்கு அவங்களுக்கு சுதந்திரமா வழி செஞ்சு கொடுக்கணும்னு நான் இப்போ சொல்லியிருக்கிறேன். உடனடியாக செய்யணும், இல்லைன்னா அது உடனடியாக செய்வதற்குண்டான நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். மக்கள் நியாயமா போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. மக்கள் நியாயமான போராட்டத்தை நடத்துறதுக்கு வந்து இடையூறு பண்ணணும், அந்த போராட்டம் பிசுபிசுத்து போகணும். காவல்துறையை காட்டி மிரட்டுனா மக்கள் பயந்துக்குவாங்க. பயந்துட்டா எல்லாம் அவங்கவுங்க போயிடுவாங்க, அவங்கவுங்க இடத்துக்கு போயிடுவாங்க, வீட்டுக்கு போயிடுவாங்க. இந்த போராட்டம் நடக்காது. அதனால காவல்துறை உடைய அரசாங்கம் வந்து இந்த காவல்துறையை பயன்படுத்தி அவங்கள விரட்டுவதற்குண்டான நடவடிக்கையை மேற்கொண்டுட்டு இருக்காங்க. இது இந்த காவல்துறை இந்த நடவடிக்கை எடுக்க எடுக்க மக்கள் அதிகமா இங்க கூடிட்டு இருக்காங்க. இந்த போராட்டம் வலு சேர்க்கின்ற வகையில் மக்கள் கூடிக்கிட்டு இருக்காங்க. இது போன்ற நிகழ்வெல்லாம் எங்களுடைய கவனத்திற்கு வந்தங்காட்டி தான் நாங்களும் இன்னைக்கு வந்து இதுல கலந்துக்கிட்டு இந்த காவல்துறைக்கு நாங்க எச்சரிக்கை விடுறோம். அதுல மக்களை மிரட்டுறது, இந்த மாதிரி அறப்போராட்டம் நடத்துற மக்களை வந்து மிரட்டுறது, இந்த மாதிரி பணிகள் எல்லாம் செய்யறது காவல்துறை நிறுத்தி கொள்ள வேண்டும். அவங்க பாதுகாப்பு பணியில் ஈடுபடட்டும், செய்யட்டும். ஏதாவது பிரச்சனை உருவானா அதை தடுக்கட்டும். அதுக்கு வேணா காவல்துறைக்கு அதிகாரம் இருக்கிற வழியா அமைதியாக அறப்போராட்டமாக அமர்ந்து இங்கே போராடி கொண்டு கவன ஈர்ப்பு போராட்டமாக நடத்தி கொண்டிருக்கிற மக்களுக்கு எந்த இடையூறும் இந்த காவல்துறை செய்யக்கூடாது. அதை வன்மையாக கண்டிக்கிறோம் நாங்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள